ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம Tamil Cooking Kitchenல இன்னைக்கு மதுரை தண்ணி சட்னி தான் பார்க்க போகிறோம். இது வந்து தேங்காய் சட்னி மாதிரியே இருக்குங்க. ஆனால் நம்ம இதில் தேங்காய் யூஸ் பண்ண போகிறது இல்லை. அவ்வளோ சூப்பராகவும் ருசியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil Cooking Kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இது செய்யறதுக்காக கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 2 பெரிய சைஸ் வெங்காயமாக இந்த மாதிரி கியூப்ஸ் மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 5 பச்சை மிளகாயை இந்த மாதிரி உடைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 5 பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்க போகிறோம். இது வந்து நல்லா செவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லேசாக வெங்காயம் வதங்கினா மட்டும் போதும். பாருங்க, நல்லா வதங்கி வருது. ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பொட்டுக்கடலையை கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது நைஸாக அரைக்கணும். அதனால தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்க, நீங்கள் தேங்காய் சட்னிலாம் அரைப்பீங்கள, அந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடாதீங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா தேங்காய் சட்னி மாதிரியே இருக்குது. இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம தாளிக்கிறதுக்காக கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது பொரிஞ்சோனையும் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வரமிளகாயை 2 மிளகாயை இந்த மாதிரி முழுசாவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 3 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து லேசாக வதக்கிக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கணும்னு வேணாங்க, லேசாக வதங்கினா மட்டும் போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியை இதில் ஊற்றிடுங்க. ஸ்டவ் ஆனில் இருக்கும்போது நம்ம சட்னியை ஊற்றணும் அப்படின்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிருக்கிறனால கொஞ்சம் கெட்டிப்பட்டுரும், அதனால டேஸ்ட்டும் மாறிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த சூடான கடாயிலேயே லேசாக ஒரு சின்னதாக 2 பெரட்டு பெரட்டிட்டு உடனே வேற பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டுருங்க. ஏன்னா இது தண்ணி சட்னின்றனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இந்த பதத்துக்கு தண்ணியை அரைச்சிக்கோங்க.
பாருங்க, அருமையான மதுரை தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.